இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையேயான பதற்றத்தை தணிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சீனா உள்ளே நுழைந்திருக்கிறது. என்னப்பா இது புது குண்டா இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? ஆமாம், விஷயம் என்னன்னா இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே ஒரு பதற்றம் இருக்குதுல்ல, போர் பதற்றம், மாறி மாறி தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இந்த பதற்றத்தை தணிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரகம் தெரிவித்திருக்கிறது. மேலும் இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவுகின்ற தற்போதைய நிலவரம் வந்து கவலை அளிக்கிறது. அடடடடடா, நிலைமையை மேலும் சிக்கலாக்காமல் நிதானம், அமைதி, பொறுமையை கடைபிடிக்க வேண்டும், சர்வதேச சட்டத்தை கடைபிடிக்க வேண்டும். பாருங்க, இதெல்லாம் யார் சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சீனாவினுடைய நிலைப்பாட்டை நேற்று இரண்டு நாடுகள் தரப்பிலும் நாங்கள் தெரிவித்து விட்டோம். அனைத்து வகையான பயங்கரவாதத்தையும் சீனாவாகிய நாங்கள் எதிர்க்கிறோம், உலக நாடுகளோடு இணைந்து செயற்பட இருப்பதாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆக இந்த இரண்டு நாடுகளும் அதற்கு ஒத்துழைப்பு வழங்குவார்கள் என்று நாம் நம்புகிறோம் அப்படின்ற மாதிரி சீனா ரொம்ப நல்லவங்க மாதிரி பேசியிருக்காங்க. ஆனால் பாகிஸ்தான் தரப்புல இருந்து சொல்லிட்டாங்க, சீனா வந்து எங்களுக்கு போருக்கு உதவி பண்றாங்க அப்படின்னு சொல்லி. இது இப்படி இருக்கும்போது சீனா இப்படி சொல்லியிருக்கிறது. இதற்கு முன்னதாக இந்தியா பாகிஸ்தான் முதல்ல நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சீனாவே சொல்லியிருந்தது. இப்ப சீனாவே மாத்தி பேசுது. இப்ப இன்னும் ஒரு நாடு நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய நாடு தான் அமெரிக்கா தான் சொல்லியிருக்கிறது. அமெரிக்கா அப்படிலாம் சொல்லாதே ராஜா அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்லியிருக்காங்களே. பாலாம் தாக்குதலுக்கு இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற பெயர்ல பாகிஸ்தான் மீது ஆக்கிரமிப்பு நடவடிக்கை மேற்கொள்வதாக பாகிஸ்தான் வந்து குற்றம் சாட்டுகிறது. ஆனால் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மீது தான் இந்தியா வந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருப்பதாக இந்தியா சொல்லிக் கொண்டிருக்கிறது. இதுல வந்து ஒன்பது பயங்கரவாதிகள் முகாம்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இதனால நிலை குலைந்து காணப்படுகின்ற பாகிஸ்தான் வந்து காஷ்மீர்ல தற்கொலை படை ட்ரோன்களை வீசி தாக்குதல் நடத்தி வருகிறதாம். இதற்கு பதிலடியாக இந்திய ராணுவம் வந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு கவசம் மற்றும் ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பு மூலமாக தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இந்த நிலையில அமெரிக்க துணை ஜனாதிபதியான ஜே டிவாஸ் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அப்ப அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பிரச்சனையில நாங்க எப்போதுமே தலையிட போறது இல்லை, பதற்றத்தை தணிப்பதற்கு முயற்சி செய்வோம், இரண்டு நாடுகளையும் ஆயுதங்களை கைவிடும்படி எங்களால் சொல்லவே முடியாது, இது மிகப்பெரிய போராகவோ அல்லது அணு ஆயுத பிரச்சனையாகவோ மாறாது என்று நாங்கள் நம்புகிறோம், அதற்கு நாங்கள் விடவும் மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு தலையிட மாட்டோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதே சமயம் ட்ரோன்கள் மூலமாக இந்தியாவினுடைய எல்லை பிராந்தியத்தில் பாகிஸ்தான் அதிகமான தாக்குதல் நடத்தி வரதுனால குறிப்பாக அவந்திபுரா, ஸ்ரீநகர், ஜம்மு, பத்தான்கோட், கபூர்தலா, ஜல சந்திக இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து சரமாரியான தாக்குதல்கள் நடத்தி வரதுனால இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய அமெரிக்கர்களை வந்து உடனடியாக வெளியேறுமாறு அமெரிக்க அரசாங்கம் வந்து அறிவுறுத்தி இருக்கிறது. அதே சமயம் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அமெரிக்கர்களையும் உடனடியாக வெளியேறுமாறு அறிவித்திருக்கிறது. ஆனா இப்ப இந்த கரண்ட் சிச்சுவேஷன்ல இந்த இரண்டு நாடுகள்லையும் இந்த இரண்டு பிரதேசங்கள்ல இருந்தும் வெளியே வாரத்துக்கான வாய்ப்பு இல்லை. அதான் கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயம். இந்த செய்தி நிச்சயமாக ரஷ்யாவை கோபப்படுத்தும். அதாவது ஐரோப்பிய யூனியனால முடக்கப்பட்ட ரஷ்யாவினுடைய சொத்துக்களை பயன்படுத்தி நாங்கள் ஆயுதங்கள் கொள்வனவு செய்ய இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒன்று தசம் ஒன்பது பில்லியன் யூரோஸ் இதற்காக எங்களுக்கு கிடைக்க போகிறது. இதை வந்து ஐரோப்பிய யூனியன் உறுதி செய்திருக்கிறது அப்படின்ற மாதிரி உக்ரைனுடைய பிரதமர் சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே இது பெரிய குண்டு தான். சமூக வலைதள பக்கங்களில் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல் தான் இந்த விஷயம் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அதாவது உக்ரைன்ல ஆயுதங்கள் தயாரிக்கும் நிறுவனங்களிடமிருந்து நேரடியாக ஆயுதங்கள் கொள்முதல் செய்ய சுமார் ஒரு பில்லியன் யூரோஸ் உதவியாக கிடைக்கிறது. அறுநூறு மில்லியன் யூரோஸ் வெடிபொருட்கள் வாங்குவதற்கும் இருநூறு மில்லியன் உக்ரைன்ல பாதுகாப்பு சிஸ்டத்தை பலப்படுத்துவதற்கும் டென்மார்க், பிரான்ஸ், இத்தாலி, நெதர்லாந்து ஆகிய நாடுகள் இணைந்து ஒரு பில்லியன் யூரோக்கள் மதிப்பில் ஆயுதம் வாங்க உதவி செய்ய இருப்பதற்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம ரஷ்யாவிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட முடக்கப்பட்ட சொத்துக்கள் தான் இதற்கு பயன்படுத்தப்பட போகிறது அப்படின்றது வந்து இன்னும் ஒரு சிறப்பம்சம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இந்த பதிவும் இந்த நகர்வும் உக்ரைனையும் ரஷ்யாவையும் மறுபடியும் பரபரப்பாக மாற்றியிருக்கிறது. ராணுவ உதவி வரலாற்று சிறப்புமிக்கது. ஆனா அதையும் கொஞ்சம் விவகாரமான ராணுவ உதவியாக செய்திருக்கிறது ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு. இது ரஷ்யாவை இன்னும் கோபப்படுத்தி களமுனையை இன்னும் சூடாக்கி தாக்குதலை இன்னும் அதிகரிக்க போகிறது.